நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்துடைய கதையை முடிச்சிருக்காங்க India. பிரதமர் Modi அவர்கள் எடுத்த ஒரு மெகா பிளானு இது வந்து வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. அது என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்தியாவை எதிர்கொள்றதுக்கும் India மேல தாக்குதல் நடத்துறதுக்கும் பாகிஸ்தான் கிட்ட இருந்து இப்போ ஜே எஃப் செவன்டீன் போர் விமானங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து வங்கதேசம் வந்து வாங்குறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கு. இதனால மேலும் வந்து பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா China வந்து இப்போ உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இதுவும் இந்தியாவுக்கு ஒரு சிக்கலாக பார்க்கப்படுது. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்கள் உங்களுடைய ஆதரவு வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றீங்க. அதுல சில பேர் பாத்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நமக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல நல்ல கமெண்ட்லாம் கொடுத்துட்டு வர்றீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா நண்பர்களே? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம் நாட்டுடன் மோதலை கடைபிடிச்சிட்டு வரும் வங்கதேசத்துடைய கதையை முடிக்கிறதுக்கு மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் மூலம் பிரதமர் Modi அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருப்பதாக இப்ப தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி என்ன திட்டம், இந்த திட்டம் வந்து எப்படி வங்கதேசத்தை பாதிக்கும் அப்படிங்கிற பத்தி தான் நாம் இந்த செய்தியில பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்டை நாடான வங்கதேசம் நம் நாட்டுடன் மோதலை கடைபிடிச்சிட்டு வருது. இரண்டு நாடுகளுக்கிடையே இதுவரைக்கும் இல்லாத வகையில உறவு வந்து சீர்குலைஞ்சிருச்சு. வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ் வந்து இரண்டு நாட்டு எல்லையில பதற்றத்தை வந்து ஏற்படுத்திட்டு வர்றாரு. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான், துருக்கி கூடயும் சேர்ந்து நம்முடைய நாட்டுக்கு எதிரான வேலையில அவர் ஈடுபட்டுட்டு வர்றாரு. இதனால நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவுல பெரிய அளவுல விரிசல் வந்து விழ ஆரம்பிச்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லாம வங்கதேசம் நம் நாட்டுடன் நேரடி மோதலுக்கு தயாராயிட்டு வருது அப்படின்னே சொல்லப்படுது. நம்ம நாடு நினைச்சாங்கன்னா வங்கதேசத்தை வந்து எளிதாக வீழ்த்தி முடக்கி விட முடியும். ஆனா மத்திய அரசு வந்து ஒருபோதும் அப்படி நினைக்கல. இதனாலதான் வங்கதேசம் வந்து இன்னைக்கு வரைக்கும் தப்பிச்சுட்டு வர்றாங்க. ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வங்கதேசம் அப்படிங்கிறது உணவு உற்பத்தி சார் துறையில நம் நாட்டை நம்பி தான் இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல பாத்தீங்கன்னா நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே பதினாறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வர்த்தகம் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா வங்கதேசம் வந்து பருத்தி, அரிசி உள்ளிட்ட உணவு தானியங்கள், சர்க்கரை, எலக்ட்ரானிக் பொருட்கள், ஸ்டீல் உள்ளிட்டவற்றை நம்மிடமிருந்து தான் வாங்குது. இரண்டு நாடுகளுடைய உறவுகள் வந்து பாதிக்கப்படும் போது இந்த பொருட்களுடைய விநியோகம் வந்து பாதிக்கப்படும். ஆனா நம்முடைய நாடு வந்து எந்த ஒரு பொருளையும் ஏற்றுமதி செய்யறதை நிறுத்தல. சமீபத்துல கூட பார்த்தோம்னா மோதலுக்கு நடுவே நம்முடைய நாடு வந்து ஐம்பது லட்சம் டன் அரிசியை வந்து வங்கதேசத்துக்கு அனுப்புனாங்க. வங்கதேசத்துல ரேஷன்ல வந்து அரிசி விநியோகம் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கறக்காக தான் இதை நம்முடைய நாடு வந்து செஞ்சாங்க. ஆனா அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு வங்கதேசம் வந்து தொடர்ந்து நம்மளை சீண்டிட்டு தான் வருது. இந்த நிலையில தான் பிரதமர் Modi அவர்கள் மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமனை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட்டு வங்கதேசத்துடைய கதையை முடிக்கிறதுக்கு திட்டமிட்டுள்ளதாக ஒரு புதிய தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது வங்கதேச நாட்டுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது ஜவுளித்துறையை நம்பி தான் இருக்கு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில பாத்தீங்கன்னா பதினோரு சதவீத பங்கை ஜவுளித்துறை தான் பூர்த்தி செய்யுது.
இதுக்கு நம்முடைய நாடு தான் உதவி செய்யறாங்க. அதாவது ஜவுளித்துறைக்கான பருத்தியை நாம தான் வங்கதேசத்துக்கு வந்து அனுப்புறோம். நம்முடைய நாட்டில் உற்பத்தியாகும் பருத்தியில முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசத்துக்கு தான் ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த பருத்தி ஏற்றுமதினால தான் வங்கதேசம் வந்து ஜவுளித்துறையில ஜொலிக்குது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் கூட வங்கதேசத்துல தற்போது நீடிக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, மக்களால தேர்வு செய்யப்பட்ட அரசு இல்லாதது உள்ளிட்டதுனால ஜவுளித்துறை வந்து இப்போ பாதிப்பை வந்து சந்திக்க தொடங்கியிருக்கு. இதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நம்முடைய மத்திய அரசு வந்து விரும்புறாங்க. அதன்படி பார்த்தோம்னா வருகிற பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்யும் பட்ஜெட்ல ஜவுளி மற்றும் ஆயத்த ஆடை துறைக்கு வந்து கூடுதல் நிதி, ஊக்கத்தொகை, வரிச்சலுகை உள்ளிட்டவை வழங்குறதுக்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்தியாவில் ஜவுளித்துறையில மொத்தம் நாற்பத்தஞ்சு மில்லியன் மக்கள், அதாவது நான்கரை கோடி மக்கள் வந்து பணி செஞ்சுட்டு வர்றாங்க. இதனால வரும் பட்ஜெட்ல ஜவுளித்துறை அமைச்சகத்துக்கான நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது அதிகரிக்க திட்டமிடப்பட்டிருக்கு. அதன்படி பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல ஜவுளித்துறைக்கு வந்து நாலாயிரத்தி நானூத்தி பதினேழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுச்சு. வரும் பட்ஜெட்ல இந்த நிதி ஒதுக்கீட்டை பத்து சதவீதத்திலிருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் உயர்த்துறதுக்கு நம்முடைய மத்திய அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. அதே போல ஜவுளித்துறையில உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகைக்கான, அதாவது ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் இருக்கு இல்லையா, இந்த நிதி ஒதுக்கீடு தற்போது நாற்பத்தஞ்சு கோடியாக இருக்கு. இதை வந்து அறுபது கோடியாக உயர்த்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக நிறுவனங்களுக்கு வரி சலுகைகள் உள்பட அரசுடைய பிற சலுகைகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. இது மட்டும் இல்லாம பாலிஸ்டர் மற்றும் விஸ்கோ ஸ்டேபிள் ஃபைபர் போன்ற மூலப்பொருட்கள் மற்றும் ஜவுளித்துறை சார்ந்த இயந்திரங்கள் மீதான வரி குறைப்பது தொடர்பான பரிசீலனையும் மத்திய அரசிடம் உள்ளதாக அதிகாரிகள் தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஃபைபர் மீதான இறக்குமதி வரி அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுல பதினோரு சதவீதத்திலிருந்து இருபத்தி ஏழு சதவீதமாக இருக்கு. ஆனா வங்கதேசத்துல வந்து இது ஜீரோவாக இருக்கு. இதனால அந்த வரியையும் குறைக்கிறது பத்தி நம்முடைய மத்திய அரசு வந்து ஆலோசிச்சுட்டு வர்றாங்க. இதன் மூலமாக பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யும் பட்ஜெட்ல ஜவுளித்துறைக்கு வந்து ஜாக்பாட் அடிக்கலாம். மேலும் நம்முடைய நாட்டுல ஜவுளித்துறை வந்து முன்னேற்றம் அடையும். அது மட்டும் இல்லாம வங்கதேசத்துக்கு பிரச்சனை ஏற்படும். ஏன் அப்படின்னா இப்போதே வங்கதேசத்திலிருந்து ஜவுளியை வந்து இறக்குமதி செய்யும் அமெரிக்கா உள்ளிட்ட பிற நாடுகள் நம்முடைய நாட்டையும் வியட்நாமையும் நோக்கி போறாங்க. இதை சாதகமாக பயன்படுத்த இந்த பட்ஜெட்ல ஜவுளித்துறைக்கு வந்து சில சலுகைகள் அறிவிக்கப்பட வேண்டியது அவசியம். அதை கருத்துல கொண்டுதான் மத்திய அரசு இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரைக்கும் அமெரிக்காவுக்கு வங்கதேசத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட ஆடை அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்திருக்கு. இதை முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது ஜீரோ புள்ளி நாலு ஆறு சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. அதே வேளையில இந்த காலகட்டத்துல நம்ம நாட்டில இருந்து அமெரிக்காவுக்கு நாலு புள்ளி நாலு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஆடைகள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. இது முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது நாலு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பத்தி இந்திய ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சிலுடைய பொதுச் செயலாளர் மிதிலேஸ்வர் தாகூர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசத்தில் இருக்கும் பிரச்சனையினால கடந்த சில மாதங்களாக அமெரிக்கா உள்ளிட்ட பிற நிறுவனங்கள் மாற்று சப்ளையர்களை தேடுறாங்க.
இந்திய ஆடை ஏற்றுமதியாளர்களுக்கு வந்து ஆர்டர்கள் வந்து குவியுது, இதை பூர்த்தி செய்யறதுல சிரமம் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்படி வங்கதேசத்துல நிலவும் பிரச்சனையினால நம்முடைய நாட்டை நோக்கி வரும் வெளிநாட்டு நிறுவனங்களை அரவணைப்பது அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுடைய பொருளாதாரத்துக்கும் நம்முடைய நாட்டு மக்களுக்கும் ஒரு நல்ல விஷயமாகும். மேலும் ஜவுளித்துறையில நம்முடைய நாடு வந்து மார்க்கெட்டை வந்து தொடர்ந்து தக்க வைக்கும் பட்சத்துல வங்கதேசத்துடைய ஜவுளித்துறை வரும் நாட்கள்ல மேலும் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம அந்த நாட்டுடைய பொருளாதாரம் வந்து அடிவாங்கும் அப்படின்னு அவர் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாரு. அதனால India வந்து அதாவது குறிப்பாக நம்முடைய மத்திய அரசு எடுக்க போகும் இந்த திட்டம் வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கும் இது மட்டும் இல்லாம நீங்க என்ன பண்ணாலும் நான் அடங்க மாட்டேன் அப்படிங்கிற ரீதியில தான் இப்போ வங்கதேசம் வந்து ஆட ஆரம்பிச்சிருக்கு. அதன் ஒரு பகுதியாக தான் வங்கதேசம் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானங்களை வாங்குறதுக்கு முடிவு செஞ்சிருக்கு. நம்முடைய நாட்டோட எல்லையில வந்து வங்கதேசம் தொடர்ந்து மோதிட்டு வருது. அதே வேளையில அந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட நெருக்கம் காட்டிட்டு வருது. இதன் அடுத்த கட்டமாக தான் பாகிஸ்தானும் சீனாவும் இணைஞ்சு தயாரிச்சாங்களே தண்டர் போர் விமானங்கள், இதை வாங்குறதுக்கு எங்களுக்கு விருப்பம் அப்படின்னு வங்கதேசம் வந்து தெரிவிச்சிருக்கு. இது வந்து நம்முடைய நாட்டுக்கு இப்ப பிரச்சனையாக பார்க்கப்படுது. அதே போல நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா வங்கதேசத்தை சேர்ந்த பாதுகாப்பு படை அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க. வங்கதேசத்துடைய ஆயுதப்படை பிரிவின் முதன்மை அதிகாரியான lieutenant general S M Kamrul Hasan தலைமையிலான குழுவினர் வந்து பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்துக்கு வந்து போயிருக்காங்க. இஸ்லாமாபாத்ல பாகிஸ்தானுடைய விமானப்படையுடைய தலைமை அதிகாரி மார்ஷல் ஜாகிர் அகமது பாபர் சித்துவை சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த சந்திப்பின் போது இரு தரப்புக்கு இடையிலான பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒத்துழைப்பை மேம்படுத்துவது பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல ராணுவ உறவுகளை வலுப்படுத்துவது பற்றியும் பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானும் சீனாவும் சேர்ந்து கூட்டு முயற்சியில தயாரிச்ச ஜே எஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானத்தை வாங்க வங்கதேசம் வந்து ஆர்வம் காட்டியிருக்கு. வங்கதேசம் தற்போது எஃப் செவன் மற்றும் மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானங்களை பயன்படுத்திட்டு வருது. இந்த விமானங்களை பராமரிக்கிறதுக்கு அதிக செலவு பிடிக்குது. இதனால புதிதாக ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானங்களை வாங்க வங்கதேசம் ஆர்வம் காட்டியிருக்கு. பாகிஸ்தானும் சீனாவும் கூட்டு முயற்சியில தயாரிக்கப்பட்ட இந்த ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானம் அப்படிங்கிறது நாலாம் தலைமுறை போர் விமானமாகும். சிங்கிள் என்ஜின் கொண்ட இலகு ரக விமானமாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த விமானத்தை பயன்படுத்தி இடைமறித்து தாக்க முடியும். தரைவழி தாக்குதல், கப்பல் மீதான தாக்குதல், வான்வெளியில உளவு பார்த்தல் உள்ளிட்ட பணிகளை செய்ய முடியும். இந்த விமானம் வந்து மாக் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வேகத்துல செல்லக்கூடியது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த விமானம் தான் நவீன விமானமாக இருக்கு. இதனால தான் வங்கதேசம் ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானங்களை வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டியிருக்கு. இது வந்து இப்போ இந்தியாவுக்கு சிக்கலாக பார்க்கப்படுது. நம்ம கிட்ட ரஃபேல் அப்படிங்கிற நாலரை தலைமுறை விமானம் தான் இருக்கு. இந்த விமானம் வந்து ஜே எஃப் செவன்டீன் ரக விமானத்தை விட நவீனத்துவமானது. இருந்தாலும் கூட வங்கதேசத்துடைய இந்த முடிவு அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுக்கு எல்லையில பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து இப்போ சொல்றாங்க. இப்படி பாகிஸ்தான் கூட ஒண்ணு சேர்ந்துகிட்டு இருந்த வங்கதேசம் இப்ப பாத்தீங்கன்னா சீனா வந்து வங்கதேசத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க.
அது இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான மோதல் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து வலுத்துட்டே வருது. இந்த நிலையில தான் நம்மளை எதிரியாக பார்க்கும் China புதிய திட்டத்தோட வங்கதேசத்துல வந்து களமிறங்கியிருக்கு. இந்த திட்டம் மட்டும் கை கொடுச்சுன்னா நம்முடைய நாட்டுக்கு பெரும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான மோதல் அப்படிங்கிறது கடந்த ஆகஸ்ட் மாதம் முதலே தொடங்குச்சு. ஆனா கடந்த ஆறு மாதமாக China வந்து இதுல தலையிடலை அப்படின்னு தான் சொல்லணும். China நமக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டுள்ள நிலையில இந்த விவகாரத்துல தொடர்ந்து மௌனமாக இருந்துட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான பிரச்சனையை சாதகமாக்கி China வந்து சைலண்டாக வேலை ஒண்ணு செஞ்சிருக்கு. அதாவது வங்கதேசத்தோட China தொடர்ந்து நட்பு பாராட்ட விரும்புது. ஆனா ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமராக இருந்த வரைக்கும் அவர் நம்முடைய நாட்டோட தான் நட்பாக இருந்தாரு. ஷேக் ஹசீனாவை நம் நாட்டுக்கு எதிராக திருப்பி அவருடன் இணக்கமாக China வந்து பல்வேறு வேலைகளை செஞ்சுச்சு. ஆனா எதுக்குமே ஷேக் ஹசீனா அவர்கள் உடன்படலை. இந்த நிலையில தான் தற்போது வங்கதேசத்துடைய நிலைமை வந்து மாறி இருக்கு. ஷேக் ஹசீனா அவர்கள் நம்முடைய நாட்டில் தஞ்சமடைஞ்சிருக்கிறாரு. இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக முகமது யூனிஸ் அவர்கள் இருக்கிறாரு. இவரால் இந்திய வங்கதேச உறவுல வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம முகமது யூனிஸ் அவர்கள் வந்து சில காலம் மட்டும்தான் அந்த பொறுப்புல நீடிப்பாரு. மேலும் இந்த ஆண்டுக்குள்ள வங்கதேசத்துல வந்து பொது தேர்தல் நடத்தப்படலாம். வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெரிய கட்சிகள் இருக்கு. ஒன்னு ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சி, இன்னொன்னு முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவுடைய பிஎன்பி அப்படிங்கிற வங்கதேச தேசியவாத கட்சி. இதுல கலிதா ஜியா நம் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர். ஷேக் ஹசீனா மற்றும் அவருடைய கட்சியினர் மீது தற்போது வங்கதேசத்துல பெரும் அதிருப்தி வந்து இருக்கு. இதனால பொது தேர்தல் நடந்தால் கலிதா ஜியாவுடைய பிஎன்பி கட்சி வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு China நினைக்கிது. இதனால கலிதா ஜியாவுடைய கட்சியுடன் நெருக்கம் காட்டிட்டு வர்றாங்க. அதன்படிதான் வங்கதேசத்துக்கான China தூதர் யாவ் வென் அவர்கள் கலிதா ஜியாவுடைய பிஎன்பி கட்சியின் பொதுச் செயலாளர் மிர்சா பக்ருல் இஸ்லாம் அவர்களை டாக்காவில் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. பொது தேர்தல் நடந்தா கலிதா ஜியாவுடைய கட்சி ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சந்திப்பு அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. கலிதா ஜியாவுடைய கட்சி எப்போதும் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டுடன் இருக்கும் அப்படிங்கிறதுனால China அந்த கட்சியோட தொடர்ந்து நெருக்கம் காட்ட தொடங்கியிருக்கு. மேலும் இந்த சந்திப்பின் போது பாத்தீங்கன்னா சீனாவும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவை நெருக்கமாக்கும் வகையில பல்வேறு விஷயங்கள் பத்தி விவாதிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பொதுவான விஷயங்கள் பத்தியும் பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சீனாவுடைய இந்த நடவடிக்கை தான் நம்முடைய நாட்டுக்கு இப்போ பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் அண்டை நாடுகளுடன் நல்ல உறவு அப்படிங்கிறது கட்டாயம் வேணும். தற்போது வங்கதேசத்துடன் நமக்கு பிரச்சனை இருக்கு. இப்படியான சூழல்ல இன்னொரு எதிரியாக இருக்கும் China நம்முடைய நாட்டுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை கொண்ட கலிதா ஜியாவுடைய பிஎன்பி கட்சியுடன் நெருக்கம் காட்டுறது பிரச்சனையாக பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம வங்கதேசத்துல வந்து தேர்தல் நடக்கும் பட்சத்துல கலிதா ஜியாவுடைய கட்சிக்கு தேவையான நிதியுதவியையும் China வழங்கி ஜெயிக்க வைக்க நினைப்பாங்க. இது மட்டும் நடந்துச்சுன்னா நம்முடைய நாட்டுக்கு வந்து கூடுதல் தலைவலி ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.